Welcome to cine updates. இந்த வீடியோவில் Mahadasi படத்தோடைய டைட்டில் கிளிம்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கிளிம்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில்லையே அந்த ஒயிட்டு ரெட்டு சேர்த்துருக்காரு. அந்த ஒயிட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. Mahadasi ஏன் அப்படி டைட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mahadasi அப்படிங்கிறது வடக்கில் உள்ளவங்க நம்மளை பார்த்து தும் Mahadasi அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ எல்லாருமே தமிழ்நாட்டை இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்மளை மதராசின்னு தான் சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்து அந்த பேர் வந்துருச்சு. அதான். ஆனால் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வடக்கில் உள்ளவங்க தான் நம்மளை Mahadasi அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ Mahadasi அப்படிங்கிற டைட்டில் வடக்கில் உள்ளவங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து இதில் சொல்லியிருக்கிறது AR Murugadoss ஏ சொல்லியிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக தான் இருக்க போகுது. ஏன்னா sivakarthikeyan வந்து அமரன் படத்துலேயே வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக உருமாறிட்டார். அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வர பராசக்தியும் இதுவும் வந்து ஒரு ஆக்ஷன் மூவியாக தான் இருக்க போகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா Mahadasi, இது எல்லாமே வந்து ஒரு ஆக்ஷன். கிட்டத்தட்ட sivakarthikeyan வந்து அடுத்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு உருவம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்த பராசக்தி டீசர் கூட ஒரு போராளி அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தமிழ் அதை வச்சு தான் வந்துச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு வரப்போகிற அந்த Mahadasi படமும் தமிழ் அதை மையப்படுத்தி தான் வரப்போகுது. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sivakarthikeyan அப்படின்னு சொன்னாவே அவருக்கு வைக்கிற டைட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீமேக் டைட்டிலாக தான் இருக்கும். எதிர்நீச்சல், காக்கி சட்டை, அதுக்கப்புறமேட்டுக்கு மாவீரன், இப்படி அவருக்கு வந்து பராசக்தி, இப்படி வந்த படங்கள் எல்லாமே வந்து ரீமேக் டைட்டிலாக தான் இருக்கும். அந்த படங்கள்லாம் அவருக்கு நல்ல பேர் கொடுத்தனால இந்த படத்துக்கு வந்து Mahadasi அப்படிங்கிற ஒரு டைட்டிலையும் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைட்டில் எங்கங்க வந்திருக்கு, நமக்கு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இருக்கார் இல்லையா, அவர் பண்ண அதே டைட்டில் தான் அவர் படத்துக்கு வந்த டைட்டில். ஆனால் அந்த படம் வந்து சரியாக போகலை. அதனால் இப்போ அது வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய கவனத்தை வந்து ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் நிறைய அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா படம் வந்து பெரிய பொருள் செலவு தான். sivakarthikeyan நடித்த படத்தில் அதிக பொருள் செலவில் இதை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. கத்தி படத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர்களுக்கு வந்து ஒரு மேனரிசம் வச்சிருப்பார். கண்ணை சிமிட்டுற மாதிரி ஒரு சில மேனரிசம் இருக்கும். அதே போல் தளபதி அவர்கள் வந்து இது அடிக்கடி தலையெல்லாம் ஆட்டுவார் இல்லையா, அந்த மாதிரி இந்த படத்துலையும் வந்து எஸ்கே அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலையை ஆட்டிட்டு வர மாதிரி அந்த ஓப்பனிங்லேயே அதை காமிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஆக்ஷனுக்காக ரொம்ப பாடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். ஏன்னா அமரன் ஷூட் முடிஞ்ச உடனே அங்கே போயிருக்காரு. ஸோ அந்த ஜிம் பாடி, அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இது எல்லாமே இருக்குது. ப்ளஸ் ஒரு இன்டர்வியூலேயே வந்து sivakarthikeyan அவர்கள் சொல்லியிருந்தார், அமரன் ஷூட் பண்ணிவிட்டு நான் போனதுக்கப்புறம் அங்கே கற்றுக்கிட்டது என்ன, கன்னை எப்படி பிடிக்கணும்னு கற்றுக்கிட்டேன் அமரன் ஷூட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே போல் நான் போய் AR Murugadoss settle போய் உட்காந்துருக்கும் போது கன்னை ஒருத்தவங்க தப்பாக பிடிச்சிருந்தாங்க. இல்லை இல்லை அப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி தான் பிடிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு எல்லாமே என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன சார் அமரன் படத்தில் கற்றுக்கிட்ட வித்தையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துலையும் வந்து கன் ஷாட் இருக்க போகுது அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் மேலே இது நார்த் இந்தியாவில் கதைக்களமாக வச்சு எடுக்க போகிற ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நார்த்து சவுத்து அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இல்லைனா ஹிந்தி தமிழ் இந்த ரெண்டுத்தையும் வச்சு எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. முருகதாஸ் அவர்கள் இப்போ வந்து நம்ம சல்மான் கான் வச்சு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் இந்த படம் வரப்போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா sivakarthikeyanுக்கு அடுத்து வரப்போகுது பராசக்தி படம் தான். பராசக்தி படத்துடைய அவருடைய கெட்டப் பார்த்தீங்கன்னா தாடியெல்லாம் இருக்காது, மீசை மட்டும் வச்சுட்டு வந்திருக்காரு. இந்த படத்தில் பியர்டோட சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்தோடைய 90% ஷூட் முடிஞ்சிருச்சு. அதாவது Mahadasi படத்தோடைய இன்னும் கொஞ்சம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் பராசக்தி ஷூட்டில் பிஸியாக இருக்கார் நம்ம sivakarthikeyan. இது முடிச்சுட்டு அவர் போய் தாடி கிடிலாம் திரும்பவும் வளர்த்துட்டு போனால் மட்டும்தான் அந்த ஷூட் தொடங்கும். அதே போல் அங்கே அவர் சல்மான் கானை வச்சு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஷூட்டை அவர் முடிச்சுட்டு வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இதுதான் Mahadasi படத்துடைய அப்டேட். அடுத்து பார்த்தீங்கன்னா Coolie படத்துடைய ஒரு அப்டேட் வந்திருக்கு. Coolie சொல்லலாம், அடுத்தது Jailer 2, இந்த ரெண்டு படத்துடைய அப்டேட்டும் வந்திருக்கு. Coolie படம் வந்து இப்போ வந்து ஹைதராபாத்தில் ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது நாகார்ஜுனா இவங்கெல்லாம் நடிக்கிற மாதிரியான ஒரு செட்டு போட்டு எடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் அதை ஷூட் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாருடைய படம் தக் லைஃபும் வந்து ராஜஸ்தானில் தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது எல்சியூ இதில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா Rajini சார் படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் மெயின், அதுக்கப்புறம் மற்றவங்களெல்லாம் கொண்டு வர மாட்டார். ஏன் நம்மளுடைய லியோலேயே வந்து சொல்லியிருந்தாங்க எல்சியூலாம் இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் லோகேஷ் வந்து மறைமுகமாக ஒரு சில இடங்களில் சொல்லியிருக்காரு. ஸோ வழக்கமாக என்னுடைய படங்களில் என்ன இருக்குமோ அது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இந்த படமும் எல்சியூவில் கண்டிப்பாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே எதிர்பார்க்கறது வந்து இந்த படத்தில் வந்து கமல் சார் இருந்தால் நல்லா இருக்கும், கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது ஒரு அப்டேட் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது படம் வந்தால் தான் நமக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இந்த படம் ஆகஸ்ட்டில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படம் முடிஞ்சதுன்னே Rajini சார் வந்து நம்ம ஜெயிலர் படத்தில் போய் கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிறது எல்லாருமே தெரியும். Jailer 2 மிக எதிர்பார்ப்போடு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியோடைய அதிக வசூல் பண்ண ஒரு படங்களில் Jailer 2 தான் இருக்குது. இந்த படத்தில் வந்து வில்லனாக நடிக்க வைக்கிறதுக்கு ஏற்கனவே அந்த பார்ட்டில் நடித்தவங்க எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டில். ரெண்டாவது பார்ட்டில் புது வில்லன் தான் வரணும். அந்த புது வில்லனுக்கு அவங்க வந்து sj சூர்யாவை வந்து அணுகியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா sj சூர்யா இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு காலத்தில் எல்லா ஸ்டேட்லேயும் ஹீரோவாக நடிச்சிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வில்லனாக ஒரு ஆட்டத்தை தொடங்கியிருக்காரு. சமீபத்தில் கேம் சேஞ்சர்லேயும் வந்து நல்லா நடிச்சிருந்தார். தமிழ்லையும் வந்து மார்க் ஆண்டனி அவர் கை கொடுத்தது, அதுக்கப்புறம் ராயன் அவருக்கு பெரிய கை கொடுத்தது. அதனால தான் அவர் அங்கே போனார். அடுத்து அவர் நிறைய படங்கள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால அவரை வச்சு இப்போ வில்லனாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. உண்மையாகவே sj சூர்யா Rajini சார் கூட நடித்த வேற லெவல் சம்பவம் தான். நம்ம நெல்சன் வந்து அவரை அணுகி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான அப்டேட் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி Vijay அவர்கள் Jananayagan படம் பண்ணிகிட்டு இருக்காரு இல்லையா?
இந்த படத்தில் ஒரு தெலுங்கு நடிகரை நடிக்க வைக்கிறது தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே வந்து சிவராஜ் ஜெயிலர் 1ல் நடித்தார் இல்லையா, அவரை தான் வந்து கேட்டிருந்தாங்க கன்னட நடிகர். ஆனால் அவர் இப்போ ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால அவரை நடிக்க வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஜெகபதி பாபு, அதாவது தெலுங்குல, அதாவது பாலகிருஷ்ணா கேட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அவரெல்லாம் இப்போ ஒத்துக்குவாரா தளபதி படத்தில் நடிக்கிறதுக்கு? ஆனால் ஜெகபதி பாபு வந்து கேட்டதாக சொல்கிறாங்க, ஒரு தெலுங்கு நடிகர் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு பேன் இண்டியன் ஃபிலிமாக வரணும், தளபதியோட கடைசி படம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏன்னா அரசியலுக்கு அப்புறமேட்டுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். எலெக்ஷனுக்கு அப்புறம் தளபதி நடிக்கிறதுக்கு முடிவு எடுப்பாங்க. பட் இந்த படத்தில் ஜெகபதி பாபுவோட இந்த படம் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து Jananayagan படத்துடைய அப்டேட். அதுக்கப்புறமேட்டுக்கு குட் பேட் அக்லி. ஸோ இதோடைய டீசர் இந்த மாதம் இறுதியில் வரத்துக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா, தல அஜித்தோடைய போர்ஷன் முக்காவாசி இது முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த மாதம் இறுதியில் டீசர் விட்டுட்டு ஏப்ரல் 10 படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் டீம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம். ஏன்னா இப்போ விடாமுயற்சி வந்து ரசிகர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யல, ஒரு தரமான படம் ஒரு பேரை எடுத்திருந்தாலும் ரசிகர்களுக்கு அது வந்து பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துன்னு சொல்லலாம். எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இது போனால் போட்டோம், அடுத்தது தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறதுனால கூடி சீக்கிரம் அதோட டீசரையும் நம்ம பார்க்கலாம். அதோட இன்னைக்கான அப்டேட்டை நான் முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்டுகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.